தர்ம குணமிக்க தனுசு ராசி தனுசு லக்ன நேயர்களே, இந்த பகுதியில உங்களுடைய குடும்ப வீட்டு சூழ்நிலைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். நீங்க வந்து உங்க குடும்ப வீட்டு சூழ்நிலைகள்ல வந்து ஆண்களும் இருக்காங்க, பெண்களும் இருக்கிறாங்க. அப்பா இருக்காரு, அண்ணன் இருக்காரு, தம்பி இருக்கிறாரு, மாமா இருக்காரு, மச்சான் இருக்கிறாரு, அத்தை, அக்கா, தாத்தா, பாட்டி, பாட்டி, அது மாதிரி பெண் பாலும் இருக்கிறாங்க. ஆண் பாலும் இருக்காங்க, பெண் பாலும் இருக்காங்க. ஆனா நீங்க இந்த எதிர்பாலினத்தவர் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்ககிட்ட ரொம்ப பெருந்தன்மையா பேசுவீங்க, அவங்ககிட்ட ரொம்ப நட்போட இருப்பீங்க. அது உங்களுடைய ஒரு ஒரு வித்தியாசமான குணம், அந்த மாதிரி இருப்பீங்க. அதே மாதிரி வந்து இந்த ரொம்ப நெருங்கிய உறவினர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, குடும்பத்துல வந்து ரொம்ப நெருங்கிய உறவினர்கள், அவங்க வந்து உங்க வீட்டுக்கு வந்து உங்களை டாமினேட் பண்றது, உங்க குடும்ப விஷயத்துல தலையிடுறது, இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்காது. இன்னும் சொல்ல போனா கணவர் சைடு உறவினர்களா கூட இருக்கட்டும், மனைவி சைடு உறவினர் கூட இருக்கட்டும், அவங்ககிட்ட நீங்க வந்து பேசிட்டு இருக்கிறதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒப்புக்கு தான். அவங்கள நீங்க விரும்புறது இல்லை. அவங்க உங்க வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா நீங்க பேசுவீங்க, பிடிப்பீங்க. ஆனா நீங்க உள்ளுக்குள்ள வந்து நல்லா பழகுனவங்களுக்கு தெரியும். அவங்க வந்து உங்களை விரும்பாமே அப்படியே உங்ககிட்ட வந்து ஒரு அது மெப்பு தலையான பேச்சுன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி பேசிட்டு இருப்பீங்களே தவிர அது மாதிரி விரும்ப மாட்டீங்க. அவங்க வந்து அவங்களால நம்ம டிஸ்டர்ப் ஆகுறது, அவங்களால நம்ம குடும்ப சூழ்நிலை டிஸ்டர்ப் ஆகுறது உங்களுக்கு பிடிக்காது. ஆனா உங்க குழந்தைங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு மட்டும் அதிகமா நம்ம செலவு செய்யணும், நம்ம குழந்தைங்க சந்தோஷத்துக்காக செலவு செய்யணும். அந்த செலவு பண்றது குழந்தைங்களை நீங்க குதூகலமா வச்சுக்கிறது, குழந்தைங்களை உயர்ந்த தன்மையான பொம்மைகள் வாங்கி தர்றது, உயர்ந்த தன்மையான விளையாட்டு பொருட்கள் வாங்கி தர்றது, உயர்ந்த தன்மையான ஆடை ஆபரணங்கள் வாங்கி தர்றது வந்து நெருங்கிய உறவினர்கள் தெரியக்கூடாது அப்படின்னு நினைப்பீங்க. அவங்களுக்கு தெரியறது உங்களுக்கு பிடிக்காது. இது ஒரு குணம் உங்ககிட்ட. நிறைய நல்ல குணமும் இருக்குது, இது இந்த குணமும் இருக்குது. அதாவது உங்களுக்கு வந்து குழந்தை குறைவா இருக்கிறவங்க இருக்காங்க, உங்கள குழந்தை இல்லாதவங்க கூட இருக்காங்க. குழந்தை குறைவா இருக்காங்க, ஒரு குழந்தை, ரெண்டு குழந்தை, இல்லைன்னா குழந்தையே இல்லாதவங்க கூட இருக்காங்க. இருந்தாலும் அந்த செலவு செய்யறது வந்து நெருங்கிய உறவினர்களுக்கு சேர்த்து பதிலா கல்விக்கு தகுந்த செலவு, அது யாரா இருந்தாலும் சரி, அது உறவினரா இருந்தாலும் சரி, கல்விக்கு செலவு பண்ணணும் அப்படின்னா நீங்க உடனே தயார், அதுக்கு பீஸ் கட்டிடலாம், அதுக்குண்டான தாங்கிட்ட இல்லைன்னா கூட ஒரு 10 பேரை சேர்த்தியாச்சும் பணத்தை வாங்கி கொடுத்து அவங்கள படிக்க வச்சிருவீங்க. அது மாதிரி கோவில் காரியங்களுக்கு செலவு பண்ணணும், தர்ம காரியங்களுக்கு செலவு பண்ணணும், சேரிட்டி.
ஒரு NGO மாதிரி ஆரம்பிக்கணும், அது மூலியமா நம்ம தர்ம காரியத்தை செலவு பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து அதிகமா இருக்கும். தேவையில்லாத உறவினர்கள் வந்து அந்த தேவையில்லாம அவங்களுக்கு செலவு பண்றது இதை வந்து நீங்க தவிர்க்க பார்ப்பீங்க. எல்லாத்துக்கும் நல்லா அன்பா இருப்பீங்க. அன்பு, அன்பின் வடிவம் நீங்க தான். ஆனா குடும்ப உறுப்பினர்கிட்ட காட்டுற அன்பு வேற, சுற்றத்தார உறவினர்கிட்ட காட்டுற அன்பு வேற. இந்த அன்பு வந்து அப்படியே அக்மார்க் அன்பு. குடும்ப உறுப்பினர்கிட்ட காமிக்கிறது வந்து அப்படியே 100% அன்பு. அவங்ககிட்ட காட்டுற அன்பு வந்து கொஞ்சம் இது கலந்துருக்கும். அந்த மாதிரி அவங்ககிட்ட காமிக்கிற அன்பு கொஞ்சம் குறைவா தான் இருக்கும். பீரியாரிட்டி வந்து என் பிள்ளைங்க என் புருஷன் அவங்களுக்கு தான் அதுக்கு ஃபர்ஸ்ட், மற்றவங்களும் அப்புறம் தான். அது உடன் பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, அது உடன் பிறந்தவங்களுக்கு தெரியாது, அப்புறமா தான் அதை புரிஞ்சுக்குவாங்க. ஓ, இவங்க நம்ம இவ்வளவுதான் நம்மகிட்ட இருந்தாலும் அவங்க பிள்ளைங்களுக்கு இருக்கிறது வந்து நமக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா தெரிஞ்சுக்குவாங்க. எப்படி நீங்க அப்படி இருந்தாலும் அந்த வீட்டு சூழ்நிலையில வந்து நீங்க வெற்றி பெற்றவங்களா? இப்ப Virutchigam டக்குன்னு தூக்கி எறிஞ்சு பேசுறாங்க, என்னமோ பேசுறாங்க, அப்படியே மனசு வருத்தப்படுற மாதிரி பேசுறாங்க, என்ன பேசுறாங்க. ஆனா குடும்ப சூழல்ல வெற்றி பெற்றவங்களா இருறாங்க. அந்த குடும்ப சூழல்ல வெற்றி பெற்றவங்க. நீங்க வந்து குடும்ப சூழல்ல வந்து வெற்றி பெற முடியாது உங்களால. அந்த குடும்ப சூழ்நிலை வந்து உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்காது, தோல்விதான் கிடைக்கும். நீங்க என்னென்னமோ செஞ்சு குடும்ப உறுப்பினருக்காக செய்வீங்க, பிள்ளைங்களுக்காக தான் செய்யணும், அவங்களுக்காக தான் பண்ணணும், தன்னுடைய வாழ்க்கை துணைக்கு தான் பண்ணணும், எல்லாம் செய்வீங்க. உறவினர்கள் நம்ம வாழ்க்கையில வந்து உள்ள பூந்து எந்த ஒரு இது மாறுதல் ஏற்படுத்தக்கூடாது. அவங்களுடைய பேச்சு வந்து இங்க இதாகி நம்ம குடும்பத்துல எந்த பிரச்சனை வந்தா கூட எல்லாம் அவங்க டிஸ்டன்ஸ் எல்லாம் வச்சிருப்பீங்க. இருந்தாலும் கடைசியில வந்து உங்களுக்கு வெற்றிக்கு பதிலா தோல்வி தான் கிடைக்குது. இது அதிசயமா இருக்கு பார்க்கும்போது, நிறைய இடத்துல அப்படி பாக்குறோம். அது காரணம் என்னன்னா, உங்க உதவி எல்லாம் வாங்கிட்டாலும் நீங்க சுதந்திரமா செயல்படுறது அவங்களுக்கு பிடிக்காது. நீங்க ஒரு சுதந்திர பிறவி, வீட்டுக்குள்ளேயே அப்படி அடைஞ்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே வந்து ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறது, இல்லைன்னா வீட்டுக்குள்ள இருந்து வீட்டு இதுலயே அடங்கி இருக்கிறது, நம்ம ஆளுங்களுக்கு ஏதாவது அப்படி இருக்கிறது பிடிக்காது. கொஞ்சம் வெளியே போய் கொஞ்சம் பொது இதுக்கும் போகணும், வெளியே அங்கங்க போகிற சுதந்திரமா இருக்கணும், இண்டிபெண்டா இருக்கணும் அப்படிங்கிற தன்மை உள்ளவங்க. அதை கரெக்டா குறி வச்சு உங்க வீட்டு உங்ககிட்ட பயன்படுத்திக்கலாம், பயன்படுத்திட்டு எந்த இடத்துல உங்க சுதந்திரத்தை கட் பண்ணுமோ கரெக்டா தந்திரமா கட் பண்ணுவாங்க உங்க குடும்பத்துல இருக்கவங்க. அது உங்களுக்கு புரியாது, ஏன்னா உங்க குடும்பத்தார் தான் மெயினா நினைப்பீங்க, அவங்க நம்ம நன்மை செய்யறாங்கன்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா உங்க சுதந்திரத்தை உங்க வீட்டுல கரெக்டா, அதனாலதான் உங்களுக்கு வந்து அந்த குடும்ப சூழல்ல வீட்டு சூழல்ல வந்து தோல்வி கிடைக்கும். பெரிய குடும்பத்துல பிறந்தவங்க தான் நீங்க.
உங்க குடும்பத்துல ஒரு சின்ன பிரச்சனை அடுத்து வரப்போகுதுனாலும் சரி வந்துட்டாலும் சரி, அதுல தீவிரமா கவனம் செலுத்துவீங்க. அடுத்து இப்படி நம்ம செய்யறோம், அப்படி வந்துரும், இப்படி வந்துரும், நம்ம உஷாரா இருக்கணும், இப்ப வந்துருச்சு, நம்ம உடனே அதை தீக்கிறதுக்கு தான் அடுத்த வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தான் பிள்ளைங்களுக்கு தான் கணவருக்கு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்துட்டா கூட அதுக்கு அடுத்த பெரியாட்டி அக்கா தங்கச்சி அம்மா அப்பாலாம் அதுல அடுத்த பெரியாட்டி தான், இதுல எதுவும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி அதை தீவிரமா கவனம் செலுத்துவீங்க. பாக்குறது ரொம்ப எளிய தோட்டத்துல தான் இருப்பீங்க, ரொம்ப ஆர்ப்பாட்டமான தோட்டம். ஆனா பார்த்தா உங்களை பார்த்தா ஒரு தெய்வீகத்தன்மை இருக்கும். ஆனா எளிய தோட்டத்துல தான் இருப்பீங்க. ஒரு சில பேரு திருமணத்துக்கு முன்னாடி அவங்க ஒரு லட்சியம் வச்சிருப்பாங்க. அந்த லட்சியம் நிறைவேறுற வரைக்கும், அந்த லட்சியம் ஈடேறுற வரைக்கும் குடும்ப வாழ்க்கையில ஈடுபடுறதுக்கு ரொம்ப தயக்கம் காட்டுவாங்க. நிறைய பேர் அந்த மாதிரி குடும்ப வாழ்க்கையில ஈடுபட தயக்கம் காட்டுவாங்க. நம்ம இந்த லட்சியத்தை அப்புறம் அடைய முடியாது, இதை நம்ம படிச்சு முடிச்சுட்டு பேசிக்கலாம், இதை அடைஞ்ச வாட்டி பேசிக்கலாம், இந்த சம்பளத்துக்கு வந்த வாட்டி பேசிக்கலாம், இல்லைன்னா இந்த வீடு வாங்கின வாட்டி பேசிக்கலாம். அவங்க லட்சியம் எதுவோ, ஒருத்தர் வீடு லட்சியமா இருந்தா வீடு வாங்கிட்டு, ஒருத்தர் வாகன லட்சியம் வாகனம் வாங்கி, ஒருத்தர் படிப்பு முக்கியம் இந்த படிப்பு முடிச்சுட்டு பண்ணிக்கலாம், ஒருத்தருக்கு சம்பளம் எவ்வளவு சம்பளம் வாங்கினா இந்த சம்பளம் வந்த வாட்டி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய லட்சியத்தை அடையிற வரைக்கும் குடும்ப வாழ்க்கை நமக்கு வேண்டாம் அப்படின்னு நினைப்பீங்க. நீங்க வயதாக வயதாக இந்த மாதிரி சில நீங்க வந்து பார்ஷியாலிட்டி, நீங்க வந்து உங்க குடும்ப உறுப்பினர் ரொம்ப முக்கியமா, உங்க பிள்ளைங்களுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸும், சகோதர சகோதரி இது வரைக்கும் பழகிட்டு வந்த சகோதர சகோதரி குடும்பமா இருந்தப்ப இருந்த இதை வந்து அப்புறமா நீங்க குறைச்சு காமிக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த போக்கு வந்து உங்க கூட பிறந்தவங்களுக்கு பிடிக்காது. அதனால வயதாக வயதாக உங்களோட உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் உங்களுடைய போக்கு பிடிக்காதனால உங்களை விட்டு பிரிவாங்க. அது வித்தியாசத்தை நல்லா காமிப்பீங்க. என்னுடைய குடும்பமா என்னோட பிள்ளைங்களை எது செஞ்சாலும் தப்பு கிடையாது. ஆனா உன் பிள்ளைங்க செஞ்சது வந்து எது செஞ்சாலும் அதை ஹைலைட் பண்ணி நான் கொண்டு வருவாங்க. இவங்க அதை தானா உள்ள புகுந்து ஹைலைட் பண்ணிடுவாங்க. அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கொடுத்து பார்த்து சகோதர சகோதரிகள் வந்து உங்களை பத்தி நல்லா புரிஞ்சுக்குவாங்க. உன்னுடைய விஷயத்துல ஒண்ணுமே இல்லைங்கிற, அடுத்தவங்க விஷயத்துல எல்லாமே தப்புங்கிற, இதெல்லாம் வந்து இதை பார்க்க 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 என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமா அவங்ககிட்ட வந்து அப்படியே லேசா மனதளவுல பிரிஞ்சிருவாங்க, ஒப்புக்கு பண்ண பழகுவாங்க. அதனால நீங்க என்னதான் பரோபகாரமான செயல்கள் செய்யுங்க, நீங்க எந்த பரோபகாரமான செயல்கள் செஞ்சாலும் நீங்க சொல்றதைதான் மத்தவங்க கேட்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் அதுல ஆணித்தரமா இருக்கும். பரோபகாரி அப்படின்னா, பரோபகாரினா டாலரன்ஸ், சாக்ரிஃபைஸ், அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கணும்ல, அதெல்லாம் எதுவும் இல்லாத பரோபகாரி. நீங்க சொல்றதுதான் மத்தவங்க கேட்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் அவங்க பரோபகாரத்துல இருக்கும்.
உங்க பேச்சை கேட்டு மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, ஒரு இன்னல் வந்துருச்சு, அதுல நீங்க பக்க பலமா இருந்து அப்படியே கட்டுக்கோப்பா இருந்து அப்படியே உறுதுணையா இருந்து அதுல பாடுபட்டு அந்த இன்னலை வந்து நிவர்த்தி பண்ணிடுவீங்க. உங்க பேச்சை கேட்டு ஒருத்தருக்கு பிரச்சனை வந்துருச்சு, உடனே அது இதெல்லாம் சகஜம், இந்த மாதிரிலாம் வரும், இதெல்லாம் நம்ம அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பேசுவீங்க. இது வந்து ஏதோ கர்ம வினையா இருக்கும், இது இருக்கும், இதெல்லாம் சகஜம் தான் வாழ்க்கையில வருதுன்னு சொல்லிட்டு அதுல பக்க பலமா இருந்து அதை நிவர்த்தி பண்ற வரைக்கும் கூட வந்து அதை சரி பண்ணி கொடுத்துருவீங்க. உங்க பேச்சை ஒருத்தர் கேட்கல, அவங்களுக்கு துன்பம் வந்துருச்சு, உடனே அதை ஆனா அது என்ன கேட்டு செஞ்சிருக்கணும், இந்த நேரத்துல செஞ்சிருக்கணும், அவங்க இப்படி அது அப்படி இது அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அதை வந்து வச்சு அப்படியே கொளுத்து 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 கொளுத்துருவீங்க அது. அதனால உங்க பேச்சை கேட்காம செய்யக்கூடியவங்க, கேட்டு செய்யக்கூடியவங்க ரெண்டு பகுதியா உங்க குடும்ப உறுப்பினர், உறவினர்கள், நண்பர்கள்ட்ட இருக்கும். அந்த பேச்சை கேட்கறவங்களுக்கு எல்லா ஹெல்ப்புக்கும் நீங்க தயார். பேச்சை கேட்காதவங்களுக்கு அவங்களுடைய துன்பங்கள், அவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எப்ப வரும்னு சொல்லி எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய தன்மையும் நீங்க தான். இதுல நீங்க எவ்வளவு ஒரு சிறப்பான குணம், அவங்களுக்கு பரோபகாரம், கொடைத்தன்மை இது இருந்தாலும் அதுல அது அடிபட்டு போயிடும். அந்த அவங்களோட துன்பத்துல வந்து வெளியே நீங்க வந்து வருத்தப்படுறது போல அவங்க கூடவே பேசிட்டு இருப்பீங்க. ஆனா உள்ளுக்குள்ள சந்தோஷப்பட்டுட்டு இருப்பீங்க, பாத்தியா இந்த மாதிரி வந்துருச்சு பாத்தியா அப்படின்னு சொல்லி. இது வந்து ரொம்ப க்ளோஸா அவங்க கிட்ட பழகி பல தடவை அனுபவப்பட்டவங்களுக்கு தான் புரியும். இது பல பேர்கிட்ட அந்த குணம் இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் மாத்திக்கணும். அதனால எவ்வளவு உயர்ந்த தன்மை, ஒரு பெரிய குருமார்களுக்கு உண்டான தன்மை, உங்களை அப்படியே மற்றவங்க நம்புறவங்களுக்கு வந்து நம்பிக்கைக்கு மாறுபட்டு இருக்கிறது, இந்த தன்மைகள்லாம் ஏற்படுறதுனால இதெல்லாம் நீங்க கொஞ்சம் மாத்திக்கணும். சரி சரி, ரொம்ப குறை சொன்னா உங்களுக்கு பிடிக்காது, அப்படி எங்களே உங்களுக்கு பிடிக்காம போயிடும். அதனால இதோட போதும். மறுபடியும் அடுத்த நிகழ்ச்சியில் நம்ம சந்திப்போம். குணமே கர்மா, விழிப்புணர்வே பரிகாரம். வணக்கம், வாழ்த்துக்கள்.